எவ்ரிவான், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டைமில் நான் ஒன் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் மசாலா போடுறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா கருகிடும். இந்த டைமில் நான் இந்த ஷேப்பில் வந்து கோவக்காய் வெட்டி வச்சுருக்கேன், இதை நான் ஆட் பண்ணிடுறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் இதை வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வேகும். ஃபைனலி கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாம் வரும். பாய்.